தமிழகம் முழுவதும் உள்ள 39 மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணி முதல் விறுவிறுப்பாக தற்போது நடைபெற்று வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள், திரைப்பிரபலங்கள் வாக்கு செலுத்தி வருகிறார்கள். இந்நிலையில் தற்போது கடலூர் மாநகராட்சி மேயர் வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருவது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுகவை சேர்ந்த சுந்தரி கடலூர் மாநகராட்சி மேயராக செயல்பட்டு வரும் நிலையில் அவருடைய வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் தற்போது சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். கடலூர் மாநகராட்சியின் மேயர் சுந்தரியின் கணவர் ராஜா கடலூர் திமுக நகர செயலாளராக செயல்பட்டு வருகிறார். மேயர் சுந்தரி வீட்டில் 10க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை செய்து வருகிறார்கள். திமுகவுக்காக பணப்பட்டுவாடா செய்ய போவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் வருமான வரித்துறை அதிகாரிகள் இந்த சோதனை மேற்கொண்டு வருவதாக முதல்கட்ட தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்திலும் ஸ்டாலினிடத்திலும் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.